அடுத்ததாக மனிதநேய மக்கள் கட்சியின் ஈரோடு மாவட்ட தலைவர் ஆலி ஜனாப் சகோதரர் ஏ சித்திக் அவர்களை கண்டன உரை பேச அன்புடன் அழைக்குகின்றேன். நேரம் மிக குறைவாக இருக்குகின்ற காரணத்தால் மிக விரைவாக தங்களுடைய உரையை முடித்திடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகின்றது.
அளவற்ற அருளாளனும் நிகரில்லா பேர் அன்புடையுமாகிய எல்லாம் வல்ல ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அனைவர் மீதும் பொழியப்படட்டுமாக பிரார்த்தித்து, ஈரோடு ஜமாத்தல் உலமா சார்பில் வக்பு ஒழிப்பு சட்டத்திற்கு எதிராக கண்டன ஆர்ப்பாட்டத்து பொதுக்கூட்டத்திற்கு தலைமை போட்டிருக்கின்ற தலைவர் மற்றும் வீட்டு வசதித்துறை அமைச்சர் மதிப்புக்குரிய மாண்புமிகு முத்துசாமி அண்ணன் அவர்களே, இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பில் மாலை வாழ்த்துக்களை சொல்லி, பிஜேபி அரசு இன்றைக்கு இஸ்லாமிய சமூகத்திற்கு மிகப்பெரிய ஒரு துரோகத்தை செய்திருக்கிறது. வக்பு வாரிய திருச்ச திருத்தம் என்ற சட்டத்தை கொண்டு வந்து ஒட்டுமொத்த சொத்துக்களையும் இன்றைக்கு அபகரிக்க நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
எங்களுடைய அழைப்பை ஏற்று விழாவிற்கு வந்து வருகை தந்திருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் பெருமகன் அவர்களை ஜமாஅத்துல் உலமாவின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். அதேபோன்று கிழக்கு சட்டசபையினுடைய சட்டப்பேரவையினுடைய உறுப்பினர் அண்ணன் சந்திரகுமார் ஐயா அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம்.
பிஜேபி ஆட்சி அமைந்ததிலிருந்து இஸ்லாமிய சமூகத்திற்கு தொடர்ச்சியாக தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் பிஜேபி அரசு. முத்த முத்தலாக் சட்டமாகட்டும், குடியுரிமை சட்டமாகட்டும், இதே போன்று பல்வேறு இஸ்லாமியர்களுக்கு எதிராக பல்வேறு திட்டங்களை இன்றைக்கு பிஜேபி அரசு செய்து கொண்டிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஆர் எஸ் எஸ் அமெரிக்க ஆரம்பிக்கப்பட்டு இன்றைக்கு நூறாண்டு காலம் அவர்கள் அவர்களுடைய திட்டத்தை இன்றைக்கு நிறைவேற்ற பார்க்கிறாங்க. இஸ்லாமிய வரலாறை மறைக்க பார்க்கிறாங்க. இஸ்லாமியர்களுக்கு அங்கங்க மசூதிகள் இருக்கிறது, ஒவ்வொன்றாக ஏன் இடிக்க வேண்டும், பிரச்சனையை கிளப்ப வேண்டும்? ஒட்டுமொத்தமாக வக்பு சட்டத்தை உருவாக்கி அதானியினுடைய சொத்துக்களும் அதானியினுடைய வீடு இன்றைக்கு வக்புவாக இருக்கிறது.
அவர்களுக்கு இன்றைக்கு மாமா வேலை பார்த்து கொண்டிருக்கிறாங்க. இன்றைக்கு வக்பு சொத்து என்பது செல்வந்தர்கள் தங்களுடைய சமூகத்திற்கு தந்தக்கூடிய சொத்தாக இருக்கிறது. இது கபர்ஸ்தானாக இருக்கட்டும், பள்ளிக்கூடங்களாகட்டும், மஸ்ஜித்தாக இருக்கட்டும், மதரசாக இருக்கட்டும், இந்த சொத்துக்கள் எல்லாம் செல்வந்தர்கள் கொடுத்த சமுதாயத்துக்கு கொடுத்த சொத்து. இந்த சொத்துக்களை நீங்க ஏன் அபகரிக்க பாக்குறீங்க? இதுதான் கேள்வியாக இருக்கிறது. ஒன்பது லட்சத்தி நாற்பது ஏக்கரா இந்தியா முழுக்க வக்பு சொத்துக்கள் இருக்கிறது கணக்கு இருக்குது. இந்த சொத்துக்கள் எல்லாம் வக்புடைய சேர்மேன் இருக்கிறாங்க. இந்த சேர்மேனுக்கு அதிகாரம் கிடையாது. அந்தந்த மாவட்டத்திலே இருக்கக்கூடிய கலெக்டருக்கு அதிகாரத்தை கொடுத்து, அந்தந்த மாவட்ட கலெக்டருக்கு அதிகாரத்தை கொடுத்து விற்க பார்க்கிறாங்க. இதுதான் சொல்ல வேண்டும். ஒரு வக்பு சொத்து ஒருத்தர் கொடுக்கணும்னா அவர் ஐந்து வருஷம் முஸ்லீமா இருந்திருக்கணுமாமா. இதெல்லாம் அவங்க கேட்டாங்களா? இந்த சட்டமெல்லாம் தேவையா இந்தியாவுக்கு? தேவையில்லாத சட்டம் இதெல்லாம். அதே போன்று தொடர்ச்சியாக பிஜேபி அரசு செய்திருக்க இஸ்லாமியருக்கு தொடர்ச்சியாக குங்கோகம் வளைத்துக் கொண்டிருக்கிறது. இந்த பிஜேபி அரசு மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடாது. அதே போன்று விவசாயிகள் டெல்லியில எப்படி ஒரு வெற்றியை கண்டார்களோ அதே போன்று வக்பு வாரிய சட்டத்திற்கு எதிராக டெல்லியிலே கோடிக்கணக்கான மக்களை திரட்டி இந்த வக்பு வாரிய சட்டத்தை திரும்ப பெற வரையும் தொடர்ச்சியாக போராடுவோம். இது வழக்கு சம்பந்தமாக தமுமுக சார்பில் வழக்கு தொடர்ந்திருக்கின்றோம். இதற்கு அனைத்து உலமாக்களும் அனைவருமே டெல்லியை நோக்கி செல்கின்ற காலம் விரைவில் வரும் என்று மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பில் கண்டனத்தை பதிவு செய்து விடைபெறுகிறேன். நன்றி.